வணக்கம், என்னோட பேர் அரதாடி போசியா. நான் யானம் தொகுதி నుంచి இங்கே வந்து நாமினேஷன் போட்டுச்சு. நான் என்னோட நாமினேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு 8ஆம் நம்பரில் இருக்குது பேலட் பாக்ஸில். என்னோட சிம்பல் வந்து கிளாஸ் சிம்பல், கிளாஸ் டம்ளர். நான் ஒரு பூர் ஃபேமிலி నుంచి வந்துட்டேன். நான் ஃபிஷர்மேன். என்னோட அம்மா மீன் மார்க்கெட்டில் மீன் க்ளீன் பண்ணும் வேலை செய்வோம். என்னோட அப்பா மீன்காரு. அவங்க வேலைக்கு போவோம் மீன் பிடிக்கிறதுக்கு. நான் எதுக்கு அரசியலுக்கு வந்துச்சுன்னா, யார் வந்தாலும் அந்த என்ன சொல்கிறாருன்னா, நான் அது செய்கிறேன் இது செய்கிறேன், எல்லாம் ஃப்ரீயாக தருவான்னு சொல்கிறாரு. அண்ணா மக்களுக்கு எதனா கஷ்டம் வந்துச்சுன்னா அவங்க பின்னாடி யாரும் இருக்க மாட்டாரு. ஆனால் எனக்கு நான் ஜெயிச்சுனா ஜெயிக்கலைன்னா நான் யானம் தொகுதியில் எல்லா மக்களுக்கு நான் பின்னாடி இருக்கு சப்போர்ட்டாக இருக்கேன். அதே மாதிரி என்னோட டார்கெட் என்னன்னா, பாண்டிச்சேரி ஸ்டேட்டில் இருக்குன்னா எல்லா பூர் ஃபேமிலிஸ்க்கு புது வீடு கட்டணும். கவர்மெண்ட்டு 10 வருஷமாக கொடுக்கல நிறைய இடத்துல. எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும். அதே மாதிரி old age pension, old age ஆளுக்கு வீட்டுக்கு போய் பென்ஷன் தரணும். அதே மாதிரி பாண்டிச்சேரியில் இருக்கிற யூத்துக்கு எல்லாருக்கும் ஜாப் கொடுக்கணும். அதே மாதிரி ப்ரைவேட் கம்பெனியில் கவர்மெண்ட்டு ரிக்ரூட்மெண்ட் பண்ணி ஜாப் கொடுக்கணும். அதே மாதிரி பாண்டிச்சேரியில் இருக்குன்னா பூர் ஃபேமிலிஸ் நிறைய பேர் இருக்குது. அவங்க BPL card கொடுக்க மாட்டுறாரு. அவங்க எல்லாருக்கும் BPL card கொடுக்கணும். அதே மாதிரி பாண்டிச்சேரியில் ஒன்றா எல்லாருக்கும் அரிசி கொடுக்கணும். கவர்மெண்ட்டு அரிசி கொடுக்க மாட்டேது. அரிசி கொடுக்குன்னா பூர் ஃபேமிலி கொஞ்சம் அவங்க வீட்டுக்கு பசங்களுக்கு எல்லாருக்கும் அவங்க கொஞ்சம் நல்லா உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். காசு கொடுத்தாச்சும் அந்த காசு உடனே செலவாகும். இது கொஞ்சம் பார்த்து கவர்மெண்ட்டு நான் நமசிவாயங்கோ வைத்தியலிங்கங்கோ அவங்க ஆப்போசிட்டை நான் யானம் தொகுதியில் நான் நிக்கிட்டேன். நீ எல்லாரும் என்னன்னு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நான் ஒரு தெலுங்கு ஆளு, எனக்கு தமிழ் புரிய பேசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீ சாரி, எனக்கு தமிழ் பேச முடியல. ஆனால் புரியும் எனக்கு. இங்கே என்ன நடந்தது எல்லாம் நான் நியூஸில் பார்க்குவேன். அதே மாதிரி நான் எப்போவுமே நான் அரசியலில் இருக்குது, பூர் ஃபேமிலிக்கு தான் எனக்கு டார்கெட்டு. கண்டிப்பாக எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட கிளாஸ் சிம்பலுக்கு ஓட் போடுறேன்னு சொல்லி நான் எல்லாருக்கும் நன்றி. Glass tumbler.